அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம் என்ற இந்த பாடத்தில் வெள்ளி சனி ஆகிய 2 நாட்கள் திருக்குரான் வசனங்களை எடுத்துக்கொண்டு அதனுடைய பொருளையும் அதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய இலக்கண விதிகளையும் தேவையான விளக்கங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் சென்ற வாரம் பக்கரா அத்தியாயத்தின் 102வது வசனத்தின் ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். இது திருக்குரானிலே ரொம்ப சர்ச்சைக்குரியதாக ஆக்கப்பட்டிருக்கிற ஒரு வசனம். இதற்கு பலரும் பலவிதமான அர்த்தம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கணும். அதனால் இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விழாவாரியாக இதனுடைய அனைத்தையும் நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டால்தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ஏனென்று சொன்னால், இலக்கண விதியின் பிரகாரம் பலவாறாக அர்த்தம் செய்ய இடம் இருந்தால் ஒவ்வொருவரும் தங்களுடைய அர்த்தம்தான் சரி என்று சாதிப்பார்கள். ஏன்னா அதுக்கு இலக்கணத்தில் இடம் இருக்குது. அப்போ இலக்கணத்தில் இடம் இருக்குது என்பதற்காக செய்ய வேண்டுமா, அதில் எது சரியான கருத்து என்று பிற வசனங்களோடு ஒப்பிட்டு பார்த்து முடிவு செய்ய வேண்டுமா என்ற காரணத்தினால் இதை கொஞ்சம் விரிவாகவே நம்ம விளக்க வேண்டி இருக்கிறது. அந்த வகையில்தான் சர்ச்சைக்கு இடமில்லாத ஒரு வரிகள் இவ்வளவுதான். எது? ஒத்தபவு பின்பற்றினார்கள், மா தத்ரு ஷயாத்தீனு ஷைத்தான்கள் கூறியதை பின்பற்றினார்கள், அலா முல்கி சுலைமான சுலைமானுடைய ஆட்சியிலே சுலைமான் காலத்தில், ஒமா கஃபர சுலைமானு சுலைமான் நிராகரிப்பவராக இருக்கவில்லை, ஒலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு ஷைத்தான்கள் தான் நிராகரிப்பவர்களாக இருந்தார்கள். யோ அல்லிமுனன் அசசிஹர மனிதர்களுக்கு சிகரை கற்றுக் கொடுத்து ஷைத்தாங்க தான் காஃபிரா போனாங்களே தவிர சுலைமான் நபி காஃபிராகலை, சுலைமான் நபிக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தத்தில் எந்த குழப்பமும் இல்லை. எல்லாமே ஒரே அர்த்தம் தான் செய்கிறாங்க. 2-3 அர்த்தத்துக்கு அதில் இடம் இல்லை. எங்கே அர்த்தத்துக்கு கருத்து வேறுபாடு வருதுன்னு கேட்டால் இந்த வரியில் தான் வருது. ஒமா உன்சில அலல் மலக்கைனி, இரண்டு மலக்குகள் மீது அருளப்பட்டதையும் பின்பற்றினார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வாவை அத்துஃபாக ஆக்கி எங்கே கொண்டே அத்துஃப் செய்வாங்கன்னா ஒத்த பவு மா தத்துலுன்னு வருதுல, மா தத்துலு இங்கே கொண்டே அத்துஃப் செஞ்சிருவாங்க. அத்துஃப் செஞ்சாங்கன்னா ஒத்த பவு பின்பற்றினார்கள், மா உன்சில் அலல் மலக்கைனி ரெண்டு மலக்கின் மீது அருளப்பட்டதையும் பின்பற்றினார்கள் அப்படின்னு அர்த்தம் கொடுத்தோம்னா இரண்டு மலக்குகளுக்கு அந்த சிகிறு அருளப்பட்டிருக்குது, அந்த மலக்குகள் வழியாக வந்த சிகரை அவங்க பின்பற்றினார்கள் அப்படின்னு வந்துடும்.
ஆனால் நம்ம என்ன அர்த்தம் செஞ்சோம்னு கேட்டால், எது சரின்னு சொல்கிறோம்னு கேட்டால், ஒமா உன்சில் அலல் மலக்கைனி, இந்த சூனியம் என்பது இரண்டு மலக்குகள் மீது அருளப்படவில்லை. இரண்டு மலக்கு யார் என்றால் அது வந்து முந்தைய சொல்லப்பட்டிருக்கிற ஜிப்ரீல் மீகாயிலு என்று சொல்லிடுறோம். அவங்க மலக்குகள் மீது அருளப்பட்டதையும் பின்பற்றினார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ரெண்டு மலக்கு என்பதற்கு ஜிப்ரீல் மீகாயில சொல்ல மாட்டாங்க. ரெண்டு மலக்கு யாருன்னு கேட்டால் அந்த பின்னாடி வரக்கூடிய ஹாரூத் மாரூத்து தான். அலல் மலக்கையினி பி பாபில ஹாரூத் மாரூத், ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகள் அப்படின்னு சொல்லி இதை வந்து அந்த மலக்குக்கு பதிலாக ஆக்கிடுவார்கள். ஒரு சொல்லை சொல்லிட்டு அதுக்கு விளக்கமாக ஒன்றை சொன்னால் அதுக்கு பேர் பதிலுன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம படிச்சிருக்கோம் தாபி 5 தாபிகளில் பதிலுன்னு ஒன்று. அப்போ இந்த ரெண்டு மலக்கு என்பதற்கு நம்ம கொடுக்குற அர்த்தம் என்னென்னா, பல அறிஞர்கள் கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம தேர்வு செஞ்சுக்கிட்டோம். அந்த அர்த்தம் என்னன்னு கேட்டால், இரு மலக்குகள் என்பது ஜிப்ரீல் மீகாயிலை குறிக்கும். ஒமா உன்சிலை என்றால் அருளப்படவில்லை. அலல் மலக்கைனா அந்த ரெண்டு மலக்குகள் மீது எது அருளப்படவில்லை? சிஹிர் தான் முன்னாடி இருக்குது, இந்த சிஹிர். ஒமா உன்சிலை என்றால் அந்த சிஹிர் அருளப்படவில்லை, அலல் மலக்கைனி அந்த ரெண்டு மலக்கின் மீதும் அருளப்படவில்லைங்கிற கருத்தை நாம் தேர்வு செய்கிறோம். மற்றவங்க மாற்று கருத்து உடையவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த சூனியத்திற்கு வந்து அது அல்லாட்டிருந்தே வந்ததுன்னு காட்டணும். அல்லாஹ்வே ரெண்டு மலக்கை அனுப்பி அந்த மலக்கு மூலமாக இதை வந்து மக்களுக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வந்து மார்க்கை முத்திரை வந்துடுது. அவங்க மலக்குகளுக்கு அருளப்பட்டதை பின்பற்றினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அது எதுக்குன்னு கேட்டால், இந்த சிகிர் என்பது மனிதர்களால் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட கலை இல்லை, மலக்குகள் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. மலக்குகள் சொல்லி கொடுத்தாங்கன்னா அல்லாட்டிலிருந்து நேரடியாக பற்ற மனிதர்கள்ட்டிருந்து படித்த அறிவாக இருக்காது. அது அல்லாவிடமிருந்து பெற்ற அறிவை கொண்டு தான் அவங்க அதை சொல்லியிருப்பாங்க என்று கருத்து வருவதற்காக என்ன செய்கிறாங்கன்னா, ஒமா உன்சில் அலல் மலக்கைனே, இந்த ரெண்டு இடத்துல தான் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறணும். ஒமா உன்சில் அலல் மலக்கைனே அவங்க செய்கிற அர்த்தம் என்னங்கிறதையும் கரெக்டாக நீங்கள் உள்வாங்கிக்கிறணும். மற்றவங்க செய்கிற அர்த்தம் என்ன? ஒமா உன்சில், மற்றவங்க அர்த்தத்தை நான் சொல்கிறேன். ஒமா உன்சில் அலல் மலக்கைனி, ரெண்டு மலக்குகள் மீது, அந்தன்னு சொல்ல மாட்டாங்க, ரெண்டு மலக்குகள் மீது அருளப்பட்டது அதையும் பின்பற்றினார்கள். ஒமா ஒன்றையும் பின்பற்றினார்கள். உன்சில் அலல் மலக்கைனி, ரெண்டு மலக்கின் மீது அருளப்பட்டதே, பாபில பாபிலுங்கிற ஊரில் வச்சு ரெண்டு மலக்கின் மீது அருளப்பட்டதே அதை பின்பற்றினார்கள். ரெண்டு மலக்கு யார்? ஹாரூத் மாரூத்த, அவங்க தான் ஹாரூத் மாரூத்து. அப்போ ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளுக்கு பாபில்ங்கிற நகரத்தில் வைத்து சிஹிர் அருளப்பட்டுச்சான். எது அருளப்பட்டதோ அதை பின்பற்றினார்கள். இது மற்றவங்களுடைய மொழிபெயர்ப்பில் வரக்கூடிய கருத்து. நம்ம கருத்து என்ன வரும்னு நம்ம என்ன தேர்ந்தெடுக்கிறோம் என்று கேட்டால், இந்த மா வந்து நஃபி, எதிர்மறை. ஒமா உன்சிலன்னா அருளப்படவில்லை, சிஹ்ர் அருளப்படவில்லை. அலல் மலக்கைனி, இந்த அல் மலக்கைனி வந்ததுனால முந்தைய சொல்லப்பட்டிருக்கு ஜிப்ரீல் மீகாயில்னு, அந்த ரெண்டு மலக்கின் மீது அருளப்படவில்லைன்னு நம்ம அர்த்தம் செஞ்சிடறோம். சரியா? அப்போ ஹாரூத் மாரூத் என்னங்கிற பிறகு விளக்குறோம். அப்போ இது வரைக்கும் உள்ள விஷயத்தில் நம்ம சொல்கிற விஷயத்திற்கு நீங்கள் இப்போ நம்ம தான் இதை புதுசாக சொல்கிறோம், யாரும் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை வந்து வேறு தஃப்சீர்களில் இதை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு கற்பனையை உண்டாக்கி இந்த கருத்துக்கு வர்றாங்கன்னு தெரியும். எந்த கருத்துக்கு வர்றாங்க? ரெண்டு மலக்குக்கு அருளப்பட்டுச்சுன்னு சொன்னால் அது விவரம் சொல்லணும்ல. அதாவது மலக்குங்கிறவங்க தனிப்படைப்பு, மனிதன்கிறவன் தனிப்படைப்பு. அப்போ மலக்குகளுக்கு அருளப்பட்டது என்று அவர்கள் சொல்லிவிடுவார்களேயானால் மலக்கு எப்படி அருளப்பட்டுச்சு, அவங்க எப்படி இங்கே வந்தாங்கங்கிறதுக்கு விவரம் சொல்லி ஆகணும். இப்போ ஜிப்ரீல் மீகாயிலுக்கு அருளப்படவில்லைன்னா டாபிக் முடிஞ்சு போயிட்டு. இவங்க கருத்து பிரகாரம் என்ன வருதுன்னு கேட்டால், மலக்குகள் மீது அருளப்பட்டதை ஹாரூத் மாரூத் என்ற ரெண்டு மலக்கின் மீது அருளப்பட்டதை பின்பற்றினார்கள் அப்படின்னு சொல்லிவிடுவார்களே ஆனால், ரெண்டு மலக்கின் மீது எப்படி அருளப்படும்? அவங்க எப்படி மனிதனோட தொடர்பு கொள்வாங்க? மலக்குடைய தன்மை வேறையாச்சு. அவங்கள அல்லாஹ் ஒரு மனிதருக்கு எதையும் கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் ரசூல்மார்கள் மூலமாக தானே கற்றுக் கொடுப்பான், மலக்கு எதுக்கு அனுப்பி கற்றுக் கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்ன செய்யும், அதில் சில இது கேள்விகள்லாம் வரும். அதனால் வந்து இப்போ அந்த விஷயத்தை நீங்கள் என்ன செய்யணும், இப்போ அறிந்து கொள்ளணும். எப்படின்னு கேட்டால், இப்போ தபுரின்னு ஒரு தஃப்சீர் இருக்குது. ஏன்னா நீங்களாக போய் சொல்லாமல் இப்போ நம்ம சொன்ன கருத்துக்களை வந்து தப்ரிங்கிற தஃப்சீர்லேருந்து நிறைய தஃப்சீர்கள் இருக்கிறது. இதுதான் துவக்கத்தில் எழுதப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தஃப்சீர். அதில் தஃப்சீர் தப்ரிங்கிறதுல வந்து இந்த ஒமா உன்சில் அலல் மலக்கைனிக்கு விளக்கம், இது வரைக்கும் அவர் விளக்கம் சொல்கிறார். அல் கவுலு ஃபி தாவீலி கவுலிஹி தாலா, அல்லாவுடைய சொல்லுக்கான விளக்கம், தாவீல்னா விளக்கம். அப்போ ஒமா உன்சில் அலல் மலக்கைனி பி பாபில ஹாரூத் மாரூத் என்ற சொல்லுக்கான விளக்கம், அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு அதில் ஒவ்வொரு துணுக்கு துணுக்காக எடுத்து வைத்து இதன் விளக்கம், இதன் விளக்கம், இதன் விளக்கம்னு அவர் சொல்லுவார். ஒத்தபவ மாத்தத்துல் ஷயாத்தீனோ அதுக்கெல்லாம் நிறைய சொல்கிறார். அது சொல்ல தேவையில்லை, எளிதாக விளங்கிறது. இந்த இடம் வரும்போது ஒமா உன்சில் அலல் மலக்கைனி பாபில ஹாரூத் மாரூத்துன்னு வரும் பொழுது இதற்கான விளக்கம் என்ன என்று. ஆனால் இவருடைய தன்மை என்னன்னு கேட்டால், எந்த ஒரு கருத்தையும் சார்ந்து சொல்ல மாட்டார். இதை சொன்னவர்கள் அதை சொன்னவர்கள் எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவார். அதாவது எது சரியான கருத்து என்று நம்ம நினைக்கிறோமோ அதையும் சொல்லுவார், எதை நம்ம தவறான கருத்துன்னு சொல்கிறோமோ அதையும் என்ன செய்வார், யார் யாரெல்லாம் சொன்னாங்கன்னு ஒரு பட்டியலை போட்டு விட்டுருவார். இந்த ஒமா உன்சில் அலல் மலக்கையினுடைய விளக்கம் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, கால அபூ ஜாஃபர், அபூ ஜாஃபர்னு அவருடைய பேர், தப்ரி தான் சொல்லுவாங்க. அப்போ இஹ்தலஃப அஹ்லுல் இல்மி ஃபி தவீலி மா அல்லத்தி ஃபி கௌலிஹி ஒமா உன்சில் அலல் மலக்கைன். ஒமா உன்சில் அலல் மலக்கைன் என்ற சொல்லில் உள்ள மா என்பதின் விளக்கம் எது என்பதில் அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொடுக்கிறார்கள். இப்போ நான் சொன்னேன்ல, நானாக சொன்னீங்க என்ன கூடாதுல்ல, இந்த மா என்பதை ரெண்டு விதமாக அர்த்தம் செய்ய இலக்கணம் இடம் தருதுன்னு நான் சொன்னேன்ல, அதுக்கு ஒரு ஆதாரத்தை நான் காட்டணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மா உன்சில் அலல் மலக்கைனியில் இந்த மா என்பதற்கு என்ன அர்த்தம் என்பதில் வந்து அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொடுக்கிறார்கள். இப்போ கால பாலுகும், சிலர் சொல்கிறார்கள் மானாகுல் அல் ஜஹது, ஜஹது என்றால் மறுக்கிறது, அதாவது எதிர்மறை, நஃபி. மானாகு அந்த மாவுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால் அல் ஜஹது நிராகரித்தல், அதாவது மறுத்தல், அதாவது எதிர்மறை அப்படிங்கிற அர்த்தம், இல்லைன்னு அர்த்தம். மா உன்சிலன்னா அருளப்படவில்லை. அப்போ சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஜஹுதுன்று ஓஹிய பிமானா லம், அதாவது லம்முடைய அர்த்தம்னு வர போட்டுறாரு. மா உன்சில் அலல் மலக்கைனா லம் லம் என்சில் அலல் மலக்கைனி, லம் யுன்சில் அலல் மலக்கைனி, ரெண்டு மலக்குகள் மீது அருளப்படவில்லை. அப்போ ஒஹிய பி மானா லம். இப்போ நான் சொன்னது வந்து நான் என்ன, இப்போ இந்த சில பேர் எதிராக பேசக்கூடியவர்கள்லாம் இது கிராமரில் இல்லாமல் இவராக விட்டு அடிக்கிறாருன்னு நம்மளை சொல்லிட்டு திரியிறாங்க, நம்மளாக சொல்கிற மாதிரி. ஆனால் இந்த அர்த்தம் கிராமரில் இருக்குதுங்கிறத அவர் தபரி என்ன பண்ணுறாரு, இதுக்கு ரெண்டு அர்த்தம் கொடுக்குறாங்க. இந்த அர்த்தம் கொடுக்குறவங்க வந்து யார் யார், அந்த அர்த்தம் கொடுக்குறவங்க யார் யாருங்கிறதெல்லாம் சொல்கிறாருன்னா அந்த இலக்கணத்தில் இருந்தால் தானே சொல்ல முடியும். அரபி இலக்கணத்திலே ஒன்று இல்லைன்னா அதுக்கெல்லாம் நம்ம ஆதாரமாக எடுத்துக்கலாம். அறிஞர்களுடைய கூற்றை வந்து மொழிக்கு அர்த்தம் செய்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அந்த மொழி அவங்க தான், அவங்க தாய்மொழி. ஒரு வார்த்தைக்கு இப்படி தான் அர்த்தம் அவங்க செய்கிறாங்கன்னா அந்த மொழியில் இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம மொழியில் உள்ளதுக்கு வந்து ஏன் சஹாபியை பின்பற்றுறீங்க, அறிஞரை பின்பற்றுறீங்கன்னு கேட்கக்கூடாது. அவங்க தான் அந்த மொழிக்கு சொந்தக்காரங்க. அதனால் இப்போ என்ன செய்கிறாருன்னா நம்ம சொன்ன அர்த்தம் இருக்குதுங்கிறத அவரே சொல்கிறார். எப்படி? ஃபகால பாலுஹும், அவர்களில் சில பேர் சொல்கிறார்கள் மானாகுல் ஜஹது, அதனுடைய பொருள் வந்து ஜஹது, ஜஹது என்றால் எதிர்மறை. ஒஹிய பிமானா லம், இன்னும் தெளிவாக சொல்கிற மாதிரி லம்முடைய அர்த்தம்ன்றார். லம்முன்னு போட்ட வேறு அர்த்தம் கொடுக்க முடியாதுல்ல, மாண்டு சொன்னால் தான் பழமாக இருக்குது, லம்முன்னா லம்மு தான். ஒஹிய பிமானா லம், அது லம்முடைய அர்த்தத்தை கொண்டு உள்ளதுன்னு சொல்லிட்டு அதை பட்டியல் போடுறார். திக்ரு மண் கால தாலிக்க, இந்த கருத்தை சொன்னவர்கள் அப்படின்னு போட்டு இப்னு அப்பாஸ் சொன்னதாக கொண்டு வர்றார். ஒரு அறிவிப்பு. சில சனதெல்லாம் கொண்டு வர்றாரு. இவர் கொண்டு வர்ற சனதுகள் வந்து பாதி அளவுக்கு சரியானதாக இருக்கும், பாதி அளவுக்கு போக்கானதாக இருக்கும். ஆத்தன்டிக்கான அறிவிப்பாளர்களை கொண்டு மட்டும் இவர் சொல்ல மாட்டார். சும்மா சொல்ல செய்தியெல்லாம் எடுத்து போட்டுருவார். சனது சரியான சனது இவருடைய நூலில் இருக்கும், சரி இல்லாத சனதும் இருக்கும். நம்ம சனதை விட்டுருவோம். இப்போ இப்னு அப்பாஸ் சொன்னதாக அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒமா உன்சில் அலல் மலக்கைனிக்கு வந்து அர்த்தம் வந்து இப்படி கொடுக்குறாரு. எப்படி? லம் யுனஸ்ஸிலில்லாஹு அல சிஹ்ர, சிஹரை அல்லாஹ் இறக்கவில்லை. மா உன்சிலுக்கு லம் யுனஸ்ஸல்னு வர்ற லம் யுனஸில் மாரூஃபா போட்டிருக்கார். லம் யுனஸில் இல்லாஹு, அல்லாஹ் இறக்கவில்லை, அஸ்ஸிஹ்ர சிஹரை இறக்கவில்லை, அலல் மலக்கைனி ரெண்டு மலக்கின் மீதும் இறக்கவே இல்லைங்கிறார். அப்போ அந்த மாவுக்கு நான் ஒரு அர்த்தம் உங்களுக்கு சொன்னேன், ரெண்டு அர்த்தம் இருக்குன்னு, அந்த ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு சொன்னது நம்மளாக சொன்னது இல்லை. அது இப்னு அப்பாஸுங்கிற அவர் இப்னு அப்பாஸுங்கிற ஒரு மார்க் விஷயம் ஏதாவது சொன்னாருன்னு சொன்னால் ஆதாரமாக இருந்தால் எடுத்துக்கிறோம், இல்லாட்டி விட்டுருவோம். கிராமரில் சொன்னாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது, அந்த மொழியில் உள்ளதை யார் சொன்னாலும் ஏற்றுக்கிற வேண்டியதான். அப்போ இப்னு அப்பாஸ் என்ன அர்த்தம் கொடுக்கணுங்கிறாங்கன்னு கேட்டால் இந்த மாவுக்கு லம்முடைய அர்த்தம் தான் கொடுக்கணும், இல்லைன்னு அர்த்தம் கொடுக்கணும்னு சொன்னதாக ஒரு அறிவிப்போடு ஒன்று போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரபி பின் அனசு என்கிற ஒரு அறிஞர் அவர் சொன்னதாக போடுகிறாரு, மா அன்சல் அல்லாஹு அலைஹிம சிஹ்ர, மா உன்சில் அலை அலை அலல் மலக்கைனிக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் மா அன்சல் அல்லாஹு அலைஹிமா அஸ்ஸிஹ்ர, ரெண்டு பேர் மீதும் ரெண்டு மலக்கின் மீதும் சிஹ்ரை அல்லாஹ் இறக்கவில்லை என்ற ஒரு எதிர்மறையில் அர்த்தத்தை கொடுத்துட்றாரு. அப்போ இதில் மொத்தத்தில் என்னன்னு கேட்டால் சிஹ்ரை வந்து மா உன்சில் அலல் மலக்கைன்னு நம்ம ஒரு அர்த்தம் செஞ்சோம்ல, அந்த அர்த்தம் அந்த மொழியில் இருக்கிறது, அதுக்கு தான் நான் அந்த ஆதாரம் காட்டுறேன், அந்த அர்த்தமும் இருக்கிறது. சரி, அந்த அர்த்தம் போக இந்த அர்த்தம் என்ன இன்னும் சொல்ல போனால் அந்த ரெண்டு மலக்குன்னா யார், ரெண்டு மலக்குன்னா யாருன்னு நம்ம என்ன சொன்னோம், அது வந்து ஜிப்ரீல் மீக்கால தான் குறிக்குங்கிறோம். அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் வந்து கிண்டல் அடித்து இது 102வது வசனம், அது 96 வசனம், எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதை குறிக்குமா இது அப்படின்னு கேட்டு இந்த அல் மலக்கைனிங்கிறது ஜிப்ரீல் மீக்காலெலாம் குறிக்காது அப்படின்னு சொல்லி சில பேர் விமர்சனம் பண்ணுகிறார்கள். ஏன்னா நீண்ட காலமாக இந்த விவாதம் ஓடிக்கொண்டிருக்கிறனால சொல்கிறாங்க. அதை அவரே சொல்கிறார், யார் தப்ரியே சொல்கிறாரு. இப்போ யக்கூனு மானியன் பில் மலக்கைனி, ரெண்டு மலக்கை கொண்டு கருத்து என்னவென்றால் ஜிப்ரீல் மீக்காயில், ஜிப்ரீல் மீக்காயில் தான் ரெண்டு மலக்கை கொண்டு கருத்து. ஜிப்ரீல் நான் சொன்னேன்ல, மீக்காயில்னு சொன்னேன், நானாக மட்டுமா சொன்னேன், நம்மளா சிந்திச்சாலும் விளங்குது. அந்த ரெண்டு மலக்குன்னு சொன்னாலே முன்னாடி தேடி பார்க்கணும். அது 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம், 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். அந்த தொடர்ச்சி அந்த டாப்பிக்கை பேசி யூதர்களுடைய டாபிக் தான் பேசப்படுது, ஒரே சப்ஜெக்டில் வருது எல்லாமே. இதில் சுகிரை பற்றி பேசுகிற இந்த வசனமோ அந்த யார் எதிரியாக இருக்கிறானோ ஜிப்ரீல் மீகாயிலுக்கு என்ற வசனமோ யூதர்களுடைய அந்த பித்தலாட்டங்களை சொல்கிற தொடரில் தான் வரிசையாக வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு செய்தி தான் அது, வசனம் பல தனித்தனியாக இருந்தாலும் ஒரே டாபிக் தான். அப்போ ஒரே டாப்பிக்கில் வரும் பொழுது அந்த ரெண்டு மலக்கு என்பதற்கு 5 வசனத்துக்கு முன்னாடி இருந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றெல்லாம் சட்டம் கிடையாது, எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ளலாம்னு இருக்க போய் தானே இவர் சொல்கிறாரு. கிராமரில் இல்லாட்டி சொல்ல முடியுமா? அப்போ இப்போ யக்கூனு அணியம் பில் மலக்கைனி, மலக்கு கொண்டு கருதப்பட்டது யார் என்று கேட்டால் ஜிப்ரீல் மீகாயில் தான். ஏன்னு கேட்டால் சஹர அவர்கள் வந்து யூதர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள், சிஹ்ர் வந்து ஜிப்ரீல் மீகாயில் வழியாக அல்லாஹ் அருளினான் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அன்னல்லாஹ் அன்சல சிஹ்ர அலா லிசானி ஜிப்ரீல மீகாயில், ஜிப்ரீல் மீகாயில் வழியாக தான் அந்த சிஹ்ர் வந்துச்சு என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அதனால தான் அல்லாஹ் வந்து அதை பொய்யாக்குறான் என்றும் ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்குறார். அப்போ இந்த உமா உன்சில் அலல் மலக்கைனி என்று சொன்ன இந்த கருத்து எதிர்மறை கருத்து பிரகாரம் மலக்கைனியை கொண்ட கருத்து என்ன? ஜிப்ரீல் மீகாயில் என்று நான் சொன்ன அந்த கருத்து வந்து கிராமரில் இருக்குது. கிராமரில் இருக்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அந்த கிராமரை நன்கு அறிந்த அரபு மொழி வல்லுநர்கள் எழுதிய நூல்களில் இதை சொல்லி காட்டுறாங்க. இருக்க போய் தான் அந்த அர்த்தம் கொடுக்கலாம். நீங்கள் ஹாரூத் மாரூத்துக்கு பக்கமும் நீங்கள் சேர்த்து கொண்டு போகலாம், அது கிராமரில் இருக்குது. ரெண்டும் கிராமரில் இருக்கும் பொழுது எந்த கருத்து அகீதாவுக்கு ஒத்து இருக்குதோ அதை எடுத்துக்கிறேன்னு, அகீதாவுக்கு மாற்றமாக இருந்தால் தள்ளிடணும். அது ரெண்டாவது விளைக்கிறோம். இப்போ எடுத்துக்கொள்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ ரெண்டு மலக்கு நம்ம சொன்னது வந்து ஜிப்ரீல் மீகாயிலை தான் குறிக்கும் என்று அதற்கு இடம் இருக்குதா இல்லையா? அந்த சொல்லில் இடம் இருக்குது, அந்த வசனத்தில் இடம் இருக்கிறது. இடம் இருக்கிறது எப்படி நம்ம முடிவு பண்ணுவது? அந்த மொழி வல்லுநர்கள் வந்து இந்த அந்தன்னு வரக்கூடியது வந்து முந்தி 5 வருஷத்துக்கு முந்தி வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம்னு கருதி இருக்கிறார்கள். பலரும் கருதி இருக்கிறாங்க. நான் ஒன்று தான் உதாரணத்துக்கு காட்டியிருக்கிறேன் ஒருவருடைய தப்சீரை. இது ஒரு விஷயம். அப்போ ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டால், இல்லைன்னு அர்த்தம் செஞ்சோம்ல, மலக்குகளுக்கு அருளப்படவில்லைன்னாலே டாபிக் ஓஞ்சிச்சு, அர்த்தமே கடைசியாக மாறி டோட்டலாக மாறிக்கிறேன். அப்போ உமா உன்சில் அலல் மலக்கைனி, அந்த ரெண்டு மலக்கின் மீது அருளப்படவில்லை அப்படிங்கிற கருத்தை வந்து யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறான்னு சொல்லி அதை லிஸ்ட்டையும் போட்டார். அது கிராமரில் இருக்குங்கிறதையும் அவர் சொல்லிட்டார். இது ஒன்று முடிஞ்சிருச்சா? அடுத்ததாக இந்த கருத்து உள்ளவங்க பிரகாரம் உள்ளதை விளக்குறார். இதன்படி பார்த்தால் அந்த ரெண்டு பேர் கற்றுக் கொடுத்தாங்கன்னு வருஷத்தில் அது யார்? ஹாரூத் மாரூத்து. ஹாரூத் மாரூத் என்பது வந்து அது ஒரு பதில். பதில்னா என்ன? முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அதற்கு விளக்கமாக அதை சொல்வதற்கு பேர் பதிலும்பாங்க. அதாவது முதல்ல ரெண்டு மலக்குன்னு சொல்லிட்டோம், அது யார்? ஹாரூத் மாரூத். பதிலாக கொடுக்கலாம். மலக்கு என்பதற்கு இதை வந்து பதிலாக கொடுக்கலாம். அல்லது முன்னாடி சைத்தான்கள் கூறியதை பின்பற்றினார்கள்னு வருது. அந்த சைத்தான்கள் யார்? ஹாரூத் மாரூத்து. இந்த ஹாரூத் மாரூத் என்பது என்ற சொல்லு அது பதிலு தான். எதுக்கு பதில்? அந்த சைத்தானுக்கு பதிலாக அல்லது வந்து இதை நம்ம மலக்குக்கு பதிலா என்று கேட்டால் அந்த மலக்குகளுக்கு வந்து பதில் கிடையாது, சைத்தான்னு சொன்னதுக்கு தான் பதிலுங்கிறத அவர் சொல்கிறார். எப்படி? அண்ணல்லது அல்லிமானிகும் தாலிக்கு ரஜுலானி, அவங்களுக்கு சிகரை கற்றுக் கொடுத்த ரெண்டு மனிதர்கள் தான். இஸ்மு அஹதிஹிமா ஹாரூத் ஓ இஸ்முல் அஹர் மாரூத். ஒருவருடைய சொல்லு வந்து ஹாரூத்து, ஒருவருடைய சொல்லு வந்து மாரூத்து, ஒருவருடைய பேர். அப்போ வந்து யக்கூனு ஹாரூத் மாரூத் என்பது அலாஹாத தாவீலி, இந்த கருத்தின் பிரகாரம் தர்ஜிமத்தன் அலன் நாசி. தர்ஜிமான்னா பதிலுக்கு இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, பதில். அந்த நாசுன்னு சொன்னோம்ல, ஒத்தபவு மாத்தத்துலு செய்யாத்தீன் அலா முல்கி சுலைமான உலாக்கின்ன செய்யாத்தீன கஃபரு யு அல்லிமுனன் நாச, சிகரை கற்றுக் கொடுத்தான்னு வருதுல்ல, அந்த அதுக்கு வந்து பதிலுன்னு இவர் கொண்டு வர்றார். அதுக்கு பதில். சரி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அர்த்தம் இருக்குன்னு சொன்னோம்ல, அதுவும் கிராமரில் உள்ளதான். கிராமர் படி தப்பாக அர்த்தம் செய்யலை. அதாவது ரெண்டு மலக்குக்கு அருளப்பட்டதையும் பின்பற்றினார்கள் என்று சொன்னால் அரபு மொழி இலக்கணத்தில் அதுக்கு இடம் இருக்கான்னா இருக்குது. அதையும் அவர் சொல்கிறார். எப்படி சொல்கிறாரு? பல் மற்றும் சிலர் சொல்கிறாங்க, மா என்பது அல்லத்தீஃபி கவுலிஹி மா உன்சில் அலல் மயனுக்கு என்பது அல்லதி, அல்லதியுடைய அர்த்தமாகும். ஒமான்னா ஒன்றை பின்பற்றினார்கள், ஒன்றில் அலல் மலக்கைனி, ரெண்டு மலக்கின் மீது அருளப்பட்டதை அதையும் பின்பற்றினார்கள்னு அல்லதிங்கிற அர்த்தம் கொடுக்கலான்ட்டார். அப்போ நம்ம ரெண்டு அர்த்தம் இருக்குது என்று சொன்னோம். அது சொன்னது வந்து நம்மளா விட்டு அடித்து இதை சொல்லலை, அந்த மொழியில் இருக்குது. கிராமரில் இந்த தப்சீர்கள்லாம் சொல்லாட்டா கூட கிராமர் படி பார்த்தோம்னு சொன்னால் அந்த ரெண்டுக்கும் அது பொருந்தக்கூடியதாக தான் இருக்கிறது. இருந்தாலும் மனிதருடைய என்ன செய்வாங்கன்னா, இவனுக்கு என்ன அரபியில் தெரிஞ்சதை விட இவங்க வந்து தாய்மொழியாக கொண்டவரோட இவருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சான்னு பேசுவாங்க. அதுக்காக தான் என்ன செய்கிறோம்னு கேட்டால் தப்சீர்களில் இருந்தும் அதை எடுத்து காட்டுறோம். என்ன எடுத்து காட்டுறோம்? ரெண்டு அர்த்தத்துக்கு அந்த சொல்லு இடம் தர போய் தான் ரெண்டு விதமாக பேசுகிறாங்க. ஒரு அர்த்தம் இது கிராமர் படி தப்புன்னா அதை சொல்லி உடச்சி விட்ருவாங்க ஒரேடியாக, இது கிராமருக்கு ஒத்து வராதுன்னு. அந்த அர்த்தத்தையும் சொல்கிறார்கள், இந்த அர்த்தத்தையும் சொல்கிறார்கள் என்றால் ரெண்டுக்குமே என்ன இருக்குது? இலக்கணத்தில் இடம் இருக்குன்ற அர்த்தம். அப்போ இலக்கணத்தில் இடம் இருக்க போய் தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், மா அல்லத்தீஃபி கவுலிஹி ஒமா உன்சில் அலல் மலக்கைனி, ஒமா உன்சில் அலல் மலக்கைனி என்பதில் உள்ள மா என்பது அல்லதி, அல்லதியுடைய அர்த்தமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த கருத்தை யாரெல்லாம் சொன்னாங்க? அதாவது அப்துல்லாங்கிறவர் சொன்னதாக சொல்கிறாங்க. கானா மலக்கைனி மினல் மலாய்க்கத்தி, அவங்க ரெண்டு பேரும் மலக்குகளாகத்தான் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலக்குக்கு அருளப்பட்டதை பின்பற்றினார்கள் வந்துடுறாங்க. சரி, அப்போ என்ன விஷயம்னு கேட்டால், அப்போ இதுக்கு விளக்கம் சொல்லணும். அந்த விளக்கத்தை பார்த்துட்டு மறுபடியும் வசனத்துக்கு நம்ம வருவோம். என்ன விளக்கம் சொல்லணும்? அவங்க கருத்துப்படி ஹாரூத் மாரூத்துங்கிற ரெண்டு மலக்குக்கு அல்லாஹ் அருளியதை அவர்கள் பின்பற்றினார்கள், அவங்க அர்த்தம்.
எதிர்மறை அர்த்தம் கொடுக்காம அல்லதியுடைய அர்த்தம் கொடுத்தால் என்ன வரும்? ஒமா உன்சில் அலல் மலக்கைனி, அந்த ரெண்டு மலக்குக்கு அருளப்பட்டதை பின்பற்றினார்கள். அந்த ரெண்டு மலக்கு யார்? ஹாரூத் மாரூத்த, ஹாரூத் மாரூத் என்ற இரு மலக்குகளுக்கு அருளப்பட்டதை பின்பற்றினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் செஞ்சிடுறாங்க. அர்த்தம் செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் இது விளங்கணும் மக்களுக்கு நிறைய விஷயங்களை விளக்க அவங்களுக்கு அவசியம் வந்துடுது. அதாவது நமக்கு விளக்க எந்த அவசியமும் கிடையாது. என்ன வெளியிலேருந்து ஆதாரத்தை அள்ளி போட்டு விளக்குற அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டால் ரெண்டு மலக்கு அருளப்படவில்லை, டாபிக் ஓவர். அருளப்பட்டுச்சுன்னு சொன்னாங்கன்னா மலக்குக்கு எப்படி அருளப்படும், அவர் எப்படி மனுஷனுக்கு கற்றுக் கொடுப்பார், அது எப்படி கிரவுண்ட் அல்லாஹ் வந்து மலக்கு எப்படி தூதரை அனுப்புவான், பல விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறதுனால அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கவங்க. இப்போ இதுக்கு என்னென்னலாம் அர்த்தம் செஞ்சுருக்கிறாங்க, அந்த ஹாரூத் மாரூத்தை மலக்காக ஆக்கி அந்த மலக்குகளுக்கு அல்லாஹ் சிகரை சொல்லி கொடுத்தான் என்று ஆக்கி விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் அதை ஏற்கத்தக்க வகையில் சில வரலாறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஒரு விஷயம் இப்னு அப்பாஸ் சொன்னதாக எழுதி வச்சுக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் சொன்னதாக எழுதியிருக்கிறாங்க. என்னது, அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டால், வானத்திலிருந்து மனிதர்களுடைய செயல்கையெல்லாம் பார்ப்பதற்கான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்து கொடுத்தானா. இப்னு அப்பாஸ் சொல்கிறாரு, அல்லாஹ் வந்து அஃப்ரஜ சமா, வானத்தை திறந்து காட்டினால் இம்மலாய்க்கத்தி எழுநூறுனையில் ஆமாலி பனி ஆதம், ஆதமுடைய மக்களுடைய செயல்கள் எல்லாம் அப்படி பார்க்குமாறு அல்லாஹ் காட்டினானா. பார்த்தா ஆதமுடைய செயல்களை பார்த்தா வெறுப்பாக இருக்கான் அவங்களுக்கு. ஆதமுடைய மக்கள் மனிதர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு அல்லாஹ் ஒரு நாள் வானத்தை திறந்து காட்டினானா. திறந்தவொடனே கீழே உள்ளலாம் தெரிஞ்சிச்சான். தெரிஞ்சால் இவங்க திருடுறது, கொள்ளை அடிக்கிறது, ஏமாத்துறது, விபச்சாரம் பண்ணுறது, கொலை செய்கிறதுன்னு இவங்க செய்கிற எல்லா அநியாயங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சான். அவங்க செஞ்ச தீமைகள்லாம் செய்கிறத பார்த்தோன்னே அல்லாஹ்வுடைய தூதரே, நீ இவங்களை வந்து உன்னுடைய கையினால் படைச்சிய, மலக்குகளெல்லாம் சைதா செய்ய சொன்னிய, எல்லா செய்திகளையும் கற்றுக் கொடுத்திய, இவங்க போய் வந்து இப்படி தப்பு செய்கிறாங்களே அப்படின்னு அல்லாட்ட முறையிட்டாங்களாம். எவ்வளோ ஒரு அந்தஸ்தை கொடுத்து இவங்களை அனுப்பி வைத்தாய் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் அல்லாட்ட பேசினாங்களாம். இதெல்லாம் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சொல்லணும், ரசூல் சொல்லணும், வேறு யாருக்கும் சொல்ல முடியாது. இப்னு அப்பாஸ் சொன்னாருங்கிற பேரில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னானா பதில், இன்னக்கும் லவ் குன்தும் மக்கானகும் அமில் துமிசல் ஆமாலியும், நீங்கள் அவங்க இடத்துல இருந்தீர்களே ஆனால் அவங்க செஞ்ச மாதிரி தான் நீங்களும் செஞ்சுருப்பீங்க. மனிதர்கள் இப்படி செய்கிறாங்கங்கிறீங்க, அவங்க இடத்துல உங்களை நான் வச்சேன்னு சொன்னால், அதாவது அந்த ஆசை, அந்த ஷஹவத்து ஆசையெல்லாம் கொடுத்து உங்களை அப்படி அனுப்புனேன் என்று சொன்னால் அதே மாதிரி தான் நீங்கள் செய்வீங்கன்னு சொன்னோடனே அவங்களாம் சொன்னாங்க, மாக்கான எம்பகையிலனா, அப்படிலாம் நாங்கள் செய்ய மாட்டோம், இப்படிலாம் மலக்கு பேச மாட்டாங்க. ஆனால் சுபஹானக்கு மாக்கான எம்பகையிலனா அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொன்னா, ரெண்டு பேரை நீங்கள் தேர்ந்தெடுங்க, உங்களில் வந்து ரெண்டு பேரை தேர்ந்தெடுங்க, அந்த ரெண்டு பேரை நம்ம என்ன செய்வோம், பூமிக்கு அனுப்புவோம், அவங்களுக்கு மனிதருக்கு உரிய ஆசாபாசத்தெல்லாம் கொடுத்து அனுப்புவோம், அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு பாருங்கன்னு சொன்னோன்னே ஃபக்தாரு ஹாரூத்த மாருத், ஹாரூத் மாரூத்தை அவங்க தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். வந்துச்சு. போகுபித்தா இலல் அர்லி, அவங்க வந்து பூமியில் இறக்கப்பட்டார்கள். இறக்கப்படும் பொழுது அல்லாஹ் சொல்லி அனுப்புனானா, நீங்கள் வந்து பூமியில் எல்லாம் உங்களுக்கு ஹலால் தான், நீங்கள் போய் சிறுக்கு வச்சிடக்கூடாது, உங்களை மனிதத்தன்மையை கொடுத்து உங்களை அனுப்புகிறேன், பூமிக்கு போனால் நீங்கள் என்ன செய்யணும், எல்லாத்தையுமே செஞ்சுக்கிறங்க, ஆனால் சில காரியங்கள் நீங்கள் செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாதுன்னா, அல்லாஹ் யுஸ்ரிகா பில்லாஹி ஷையன், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கக்கூடாது, வலா எஸ்ரிகா திருடக்கூடாது, வலா எஸ்னியா விபச்சாரம் பண்ணக்கூடாது, வலா எஸ்ரபல் ஹம்ர, ரெண்டு பேரும் ஹம்ர குடிக்க, ஹம்ரனா மதுவை குடிக்கக்கூடாது, வலா யக்துல நப்சல்லத்தி ஹரமல்லாஹ் இல்லா பில் ஹக்கி, அது நியாயமான காரணம் இல்லாமல் எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது. இந்த அஞ்சு விஷயத்தை என்ன செய்ய, சிறுக்கு, திருட்டு, விபச்சாரம், மதுபானம், கொலை, இந்த அஞ்சையும் நீங்கள் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி கண்டிஷன் போட்டு அல்லாஹ் அனுப்பி வச்சுட்டானான். வந்து அவர் வந்தாங்களாம், மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் உங்களுக்கு தென்பட்டாளாம். அவள் எந்த மாதிரி பெண்ணுன்னு கேட்டால் அது சொல்கிறாங்க, கது குஸ்ஸிமலஹா நிஸ்ஃபுல் ஹுசுன், உலகத்தில் அழகில் பாதி அவளுக்கு கொடுக்கப்பட்டிருச்சான். அப்படி ஒரு பேரழகியான். அந்த பேரழகியான ஒரு பெண்ணு வந்து அவங்களுக்கு கண் முன்னாடி காட்சி தந்தவுடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த பெண்ணை வந்து விசாரம் செய்ய விரும்பினார்கள். அந்த பெண்ணு என்ன சொன்னாலும், என்னோட நீங்கள் சேர்றதா இருந்தால் நீங்கள் சிறுக்கு வைக்கணும், இல்லா அன் துஸ்ரிகா பில்லாஹி, அல்லாவுக்கு சிறுக்கு வைத்தாலே தவிர, ஓ தஸ்ரிபல் ஹம்ர, ரெண்டு பேரும் ஹம்ர மதுபானத்தை குடித்தாலே தவிர, ஓ தக்துரன் நப்ச, ஒரு உயிரை கொலை செஞ்சாலே தவிர, ஓ தஸ்ஜுதலி ஹாத சனமி, இந்த ஒரு சிலையை காட்டி இந்த சிலைக்கு நீங்கள் சைதா செஞ்சாலே தவிர என்னோட நீங்கள் நெருங்க முடியாது. இந்த நாலு காரியத்தையும் செஞ்சீங்கன்னா நீங்கள் என்னோட நெருங்கலாம்னு அவ சொன்னாலாம். இவங்க என்ன செஞ்சாங்களா, நாங்கள் சிறுக்கெல்லாம் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோடனே அப்புறமேலே மறுபடியும் போய் பேசுகிறாங்க, நீங்கள் வந்து இதில் ஏதாவது ஒன்று சொல்லு, எல்லாத்தையும் சொல்ல வேணாண்டவுடனே நீங்களே ஒன்றை தேர்ந்தெடுங்கன்னொடனே அவள் மதுபானத்தை மட்டும் நீ குடி அப்படின்னு சொன்னாலாம் அவள். அவங்க மதுவை குடித்தாங்களா, ரெண்டு முழக்குகளும் குடித்தோடனே போதை ஏறி போச்சான். ஏறி போனவுடனே ஒருத்தன் பிச்சைக்காரன் வந்து ஏதாவது தர்மம் கேட்டானா, அவனை கொண்டு விட்டாங்களாம், கொலையும் செஞ்சு விட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டால் என்னென்ன தடுக்கக்கூடாதுன்னு அனைத்தையும் சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டால் இந்த மாதிரி பாவம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு நல்லா அறிவிச்சானாம். அவங்களுக்கு துன்யாவுடைய அதாபு வேணுமா ஆகிரத்து அதாபு வேணுமான்னு கேட்டானா சுலைமான் நபி மூலமாக. அவங்க வந்து துன்யாவுடைய அதாபு தேர்ந்தெடுத்துக்கானா, பாபிலோனில் அவங்க வந்து தொங்க தலைகீழாக தொங்க விடப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் சொன்னதாக வருது. அந்த ஹாரூத் மாருத்து யார், ஹாரூத் மாருத்துக்கும் மனிதனுக்கு என்னையா சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி வர்றதுக்காக வேண்டி இந்த ஒரு கதையை சொல்கிறாங்க. மலக்குகளை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி. மலக்குகள் முதல்ல அடிப்படை மலக்குகள் வந்து அல்லாட்ட இப்படி பேசுவாங்களா? ஏற்கனவே ஒருக்கா அறியாமல் பேசிட்டாங்க. அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும்போது இந்த மாதிரி இதை அவங்க தப்பு செய்கிறவங்களை ஏன் படைக்க போகிறேன்னு கேட்டாங்க.
அல்லாஹ் சொல்லி கொடுத்த பிறகு மன்னிப்பு கேட்டாங்க. சுபஹானக அல்லாஹ், நாங்கள் இனிமேல் சொல்ல மாட்டோம், அந்த தப்பு செஞ்சிட்டோம், லா இல்மலனா இல்லாமல் அல்லம் தானா, நீ சொன்னதை தவிர வேறு இல்மு எங்களுக்கு இல்லை, இப்படியெல்லாம் அவங்க சொல்லி நினைஞ்சிட்டாங்கன்னா தங்களுடைய பலவீனத்தை ஒத்துக்கொண்டு விட்டார்கள். அதுக்கு பிறகு இப்னு அப்பாஸ் அவர்கள் இந்த மாதிரி வந்து மலக்குமார்கள் வந்து அல்லாட்ட இப்படி சொல்லியிருப்பாங்களா, இப்படிலாம் தப்பு செய்கிறாங்க, நியாயம் பண்ணுறாங்க, அதை முதல்ல தெரிஞ்ச விஷயம் தானே, ஆரம்பத்தில் தெரிஞ்ச விஷயந்தான், அப்படி தான் செய்வாங்கன்னு தெரிஞ்சு தான் எல்லாம் என்ன செஞ்சான், அவங்களுக்கு பணி இப்படி செய்ய சொன்னால், மரியாதை செய்ய சொன்னால் எல்லாம் நடந்து போச்சு. அதை கண்டிச்சும் விட்டான் அல்லா, இனிமேல் பேசக்கூடாதுன்னு வாய மூடிக்கிட்டு இருப்பாங்களா? எல்லாட்ட போய்கிட்டு இவங்க மனிதன் ரொம்ப தப்பு செய்கிறாங்க, நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணிக்கிட்டு எங்களை வேணால் அனுப்பு சேலஞ்சு பண்ணுவாங்களா? முதல்ல மனிதன் இப்படி தான் நல்லா படைக்கப்பட்டிருக்கான், இப்படி தான் தப்பு செய்வான்னு தெரியும் பொழுது அதே மாதிரி நம்மளை அனுப்புனா நம்மளை தானே செய்வோன்னு கூட விளங்காது அவங்களுக்கு. அப்போ மலக்குமார்களை தங்களுக்கு தாங்களே நினைஞ்சாங்கன்னா ஒரு நரகத்துக்கு போகிற ஒரு பாதையை அல்லாட்ட கேட்டாங்கன்னு இந்த பேசிக் இப்படி ஒரு பாரதூரமான ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் இது வந்து குரானில் இருந்தால் தான் நம்ம சொல்லணும், ரசூல்லா சொன்னால் தான் சொல்லணும், சஹாபி சொன்னார் தாபி சொன்னார்னு சொல்வதாக இருந்தால் இது எப்படி இப்போ இஸ்லாமிய பண்டமண்டலுக்கு அடி மாற்றமாக இருக்குது, மலக்குகளை பற்றிய அந்த புரிதலுக்கு மாற்றமாக இருக்கிறது. அப்போ இப்படி ஒரு கருத்தை என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பாபிலில் உள்ள ஹாரூத் மாரூத் என்பதற்கு இந்த தபரி மாதிரி உள்ள பல நூல்கள் இருக்குது. நான் ஒரே ஒரு உதாரணத்துக்கு தபரி எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு நிறைய சம்பவம்னா சொல்கிறாரு. இந்த சம்பவங்களை அடிப்படையாக வைத்து அவங்க துன்யாவுக்கு அதனால் இறக்கப்பட்டாங்க. அந்த கட்டத்தில் சிகரையும் கற்றுக் கொடுத்தாங்களாம். துன்யாவுக்கு இறக்கப்படும் பொழுது மலக்குகளுக்குன்னா ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கும்ல, அந்த பவரை பயன்படுத்தி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த சிகருங்கிறதை அவங்க என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களுக்கு அந்த மலக்குமார்கள் கற்றுக் கொடுத்ததை தான் அவங்க பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹாரூத் மாரூத்துங்கிற மலக்குகள் வந்து மனிதர்களாக வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த சிகரை கற்றுக் கொடுத்தாங்கங்கிறதுக்கு இந்த கதை. இந்த கதைக்கு ஆதாரம் இல்லாட்டி இந்த தூக்கி எறிஞ்சிட வேண்டிய இது கதை தானே, இது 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 வகியா, இது இல்லை, ஒரு கதையாக சொல்லப்படுகிறது. அப்போ இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இப்படிலாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி தூக்கி போட்டோம்னா அவங்களுடைய அர்த்தம் நிற்காது. இந்த கதையில் தான் அந்த அர்த்தம் நிற்கிறது. சரியா? இன்னும் இந்த கதையை யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் சொன்னாங்கிறது இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.